உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் மார்கழி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். செவ்வாய் கடகராசியில் வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் குருவினால் எதிர்பாராத பிரச்சனைகளும் அலைச்சல்களும் மன நிம்மதியை பாதிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது நிலை கொண்டுள்ளதால் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை மனதை அரிக்கும். அஷ்டம ராசியில் அமர்ந்துள்ள சூரியனால் சர்ம சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு வருத்தத்தை அளிக்கும். இதயம் சம்பந்தமான நிரந்தர பாதிப்பினால் அவதிப்படும் ரிஷபராசியினர் அதிக உழைப்பை குறைத்து ஓய்வெடுத்தல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவும். குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். திருமண முயற்சிகளில் வரன் அமைவது தாமதமாகும். லாபஸ்தானத்தில் உள்ள ராகுவினாலும் எதிர்பாராத பல நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகம். ஜீவனஸ்தானத்தில் சனி பக் சனி பகவான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருப்பதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறிய உழைப்பும் ஆரோக்கியத்தை பாதிக்கும். தசாபுக்திகள் அனுகூலமில்லாமல் அமைந்திருந்தால் நிறுவன மாற்றம் கூட ஏற்படக்கூடும். அரசாங்க ஊழியர்கள் தங்கள் பணிகளில் கவனமாக இருத்தல் அவசியம் என்பதை அஷ்டமராசியில் சஞ்சரிக்கும் சூரியனின் நிலை எச்சரிக்கை செய்கின்றது. தொழில் வியாபாரம். ஜென்மராசியில் குருவும் இரண்டாம் வாரத்திலிருந்து சுக்கிரன் அனுகூலமற்ற நிலைக்கு மாறுவதாலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதாலும் சந்தையில் கடுமையான போட்டியை நீங்கள் சமாளிக்க நேரிடும். சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். மாதத்தின் கடைசி வாரத்தில் நிதி நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. விற்பனையும் லாபமும் ஒரே சீராக நீடிக்கும். கலைத்துறையினர் வாய்ப்புகளும் வருமானமும் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக நீடிக்கும். இருப்பினும் சேமிப்பிற்கு வாய்ப்பில்லை என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. அரசியல் துறையினர் மார்கழி மாதம் பதினாலாம் தேதி வரையில்தான் அரசியல் துறையினருக்கு கிரகங்கள் சாதகமாக நிலை கொண்டுள்ளன. முதல் இரண்டு வாரங்களில் கட்சியில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. மேல்மட்ட தலைவர்களும் ஆதரவாக செயல்படுவார்கள். அதன் பிறகு நிலைமையில் மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு முன்னால் நண்பர்கள் போல் நடந்து கொண்ட கட்சியில் பலர் மறைமுக செயல்களில் ஈடுபடுவது உங்கள் காதுகளுக்கு எட்டும். வியப்பும் வேதனையும் மனதை வாட்டும். கட்சியில் சாதுரியத்துடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மாணவ மாணவியர் இம்மாதம் ஏழாம் தேதியிலிருந்து கல்விக்கு அதிபதியான கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்களின் ஆதரவு பாடங்களில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். உயர்கல்விக்கு தேவைப்பட்ட உதவி கிடைக்கும். விவசாயத்துறையினர் இம்மாதம் முழுவதும் பூமிக்காரகரான செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால் உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். உரிய காலத்தில் மழை பெய்வதால் அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. பெண்மணிகள், மார்கழி பதினைந்தாம் தேதியிலிருந்து சுக்கிரன் அனுகூலமற்ற நிலைக்கு மாறுகிறார். மாதம் முழுவதும் குரு பகவானால் எவ்வித நன்மையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லை. எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதும் சர்ம சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். கேதுவின் நிலை ஆன்மீக சிந்தனைகளில் மனதை ஈர்க்கச் செய்யும். பரிகாரம்: வியாழன் மற்றும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்ல பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி பதினாலு பின்னிரவு முதல் பதினேழு காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.